ஒரு சமயம் ஒரு அழகான, அமைதியான கிராமத்தில் ராஜு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். ராஜு மிகவும் சுறுசுறுப்பானவன், எல்லாவற்றிலும் உற்சாகமாக பங்கேற்பான். அவனுடைய ஒரே பலவீனம் என்னவென்றால், அவனால் ஒரு வேலையையும் முடிக்க முடியாது. ஒரு வேலையை தொடங்குவான், ஆனால் சிறிது நேரத்திலேயே ஆர்வத்தை இழந்துவிட்டு வேறொரு வேலையை தொடங்கச் சென்றுவிடுவான். ஒரு நாள் கிராமத்தின் வயதான ஞானி தாத்தா ராஜுவை கவனித்தார். ராஜு ஒரு பூச்செடியை நடத் தொடங்கினான். பாதி வேலை முடிந்ததும் அதை விட்டுவிட்டு பட்டம் பறக்கச் சென்றுவிட்டான். சிறிது நேரம் கழித்து பட்டம் அறுந்து போனதும் ஒரு மரத்தின் மீது ஏறி பழம் பறிக்க முயற்சித்தான். ஆனால் அங்கேயும் முழுமையாக கவனம் செலுத்தவில்லை. தாத்தா ராஜுவை அழைத்து அவனிடம் ஒரு கேள்வியை கேட்டார். ராஜு, நீ ஏன் உன் எல்லா வேலைகளையும் இப்படி பாதியிலேயே விட்டுவிடுகிறாய்? ராஜு தலையை குனிந்து, தாத்தா, நான் என்ன செய்கிறேன் என்பதில் ஆரம்பத்தில் ஆர்வமாக இருக்கிறேன். ஆனால் சிறிது நேரம் கழித்து எனக்கு அது போரடித்து விடுகிறது. அதனால் வேறு ஏதாவது செய்யத் தொடங்கிவிடுகிறேன் என்றான். தாத்தா சிரித்துக்கொண்டே அவனது கையில் ஒரு விதையை கொடுத்தார். இந்த விதையை நீ உன்னுடைய தோட்டத்தில் நடு. அதற்கு தினமும் சரியான அளவில் தண்ணீர் ஊற்று. கவனமாக கவனித்துக்கொள். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, ஒரு நாளும் உன் கவனம் முழுவதும் அதிலிருந்து விலகக்கூடாது. நீ மற்ற வேலைகளை செய்யலாம், ஆனால் இந்த விதைக்கு தண்ணீர் ஊற்றுவதையும் அதை கவனிப்பதையும் நிறுத்தக்கூடாது. ராஜு அதை ஏற்றுக்கொண்டான். அடுத்த சில நாட்களில் அவன் புதிய விஷயங்களை தொடங்கினான், புதிய சாகசங்களில் ஈடுபட்டான். ஆனால் அவன் தன் விதைக்கு தண்ணீர் ஊற்றுவதையும் அதை கவனிப்பதையும் ஒரு நாளும் மறக்கவில்லை. சில வாரங்கள் கழித்து சிறிய இலைகளுடன் மெல்லிய செடி ஒன்று முளைக்க ஆரம்பித்தது. ராஜுவிற்கு மிகவும் மகிழ்ச்சி. மேலும் சில மாதங்கள் கழித்து அந்தச் செடி வளர்ந்து ஒரு அழகான செடியாக மாறியது. அதில் பல வண்ணமயமான பூக்கள் பூத்திருந்தன. ராஜுவின் மனம் பூரித்தது. தாத்தா ராஜுவை பார்க்க வந்தபோது அந்த பூச்செடியின் அழகை பார்த்து சிரித்தார். அவர் ராஜுவிடம், பார்த்தாயா ராஜு, இந்த செடி நீ அதை முழு கவனத்துடன் விடாமுயற்சியுடன் கவனித்துக் கொண்டதால் தான் இவ்வளவு அழகாக பூத்திருக்கிறது. வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும், ஒரு செடி வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியான முயற்சியும் முழு கவனமும் இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு வேலையிலும் கிடைக்கும் சிறிய சிறிய மகிழ்ச்சிகளும் வெற்றிகளும் தான் நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். நீ உன் ஆர்வத்தை இழந்து பாதியில் விட்டுவிட்டால் உனக்கு இந்த அழகான பூக்கள் கிடைத்திருக்காது. ராஜு தலையசைத்து தன் தவறை உணர்ந்து கொண்டான். அன்று முதல் அவன் எந்த வேலையை எடுத்தாலும் அதை முழு ஈடுபாட்டுடனும் விடாமுயற்சியுடனும் முடிக்க பழகிக் கொண்டான். நீதி: ஒரு வேலையை தொடங்குவது முக்கியமல்ல, அதை முழுமையாக முடிப்பது தான் வெற்றிக்கான திறவுகோல். வெற்றிக்கு தேவை விடாமுயற்சி மற்றும் தொடர்ச்சியான கவனம்.